இரண்டு மாதங்கள் கழித்து தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக மக்கள் சந்திப்பை காஞ்சிபுரத்தில் நடத்தி முடிச்சிருக்காங்க சார். அந்த நிகழ்வுல வந்து தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் மட்டும்தான் வந்து பேசியிருக்காரு. ஸோ அந்த பேச்சு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தாறு நிமிஷத்துக்கு மேலே பேசியிருக்காரு. முதல் கட்டமாக அவருடைய பேச்சு எப்படி பார்க்குறீங்க இரண்டு மாதங்கள் கழித்து?
இப்போ ஒரு பொறுப்பற்ற ஒரு பேச்சாக தான் அது அமைந்திருக்கு. எப்படின்னம்னா, நீங்கள் இந்த மக்களுக்கு ஒரு செய்தியை சொல்கிறீங்க அப்படின்னம்னா அதை முதல்ல அந்த செய்தியை சொல்லணும். அதற்கான அவசியம் எங்கன்னு வரும்போது இந்த ஆளுங்கட்சியை குற்றம் சாட்டணும். நீங்கள் முதல்ல எடுத்துட்டோடனே குற்றப்பட்டியலை வந்துட்டு கட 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 கடன்னு படிக்கிறீங்க. அது இல்லை, இது இல்லை, இப்படி இல்லை, அப்படி இல்லை, அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுடைய விஷன் எல்லாம் பற்றி பேசுகிறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க, வாக்குறுதி எல்லாம் பற்றி பேசுகிறீங்க, அவங்க பொய் சொன்னாங்க அப்படின்றீங்க, என்னென்னவோ பேசுகிறீங்க நீங்கள். இப்போ இதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா அந்த எம்டி ரெட்டோரிக் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க, ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை உண்டு, அர்த்தமற்ற பேச்சுக்கள் அப்படின்ட்டு. விஜயனுடைய பேச்சை அறிவார்ந்த எந்த ஒருத்தரும் அப்படி தான் அதை கன்க்ளூ அப்படி தான் முடிவெடுப்பாங்க. ஏன்னா அதில் எதுவுமே கிடையாது. ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வரேன், எந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இங்கே தான் அண்ணன் பிறந்தார், யாருக்கு தெரியாது.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.